நிச்சயமாக சரவணன், கரூர் மாவட்ட கழக செயலாளராக இருந்த பி எம் கே பாஸ்கரன் செயல் தலைவர் அன்புமணி நீக்கியதை தொடர்ந்து அக்கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸை சந்தித்து சந்தித்துள்ளார். கரூர் மாவட்ட கழக செயலாளராக பதவி வகித்திருந்த பி எம் கே பாஸ்கரன் என்பவர் அக்கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக பரபரப்பான செய்தி தெரிவித்திருந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து செயல் தலைவருக்கு நீக்கம் அதிகாரம் இருக்கிறதா என Facebook பதிவில் கரூர் மாவட்ட கழக செயலாளர் பி எம் கே பாஸ்கரன் பதிவு செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து கரூர் மாவட்ட கழக செயலாளர் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்து கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸை சந்தித்து உள்ளார். தொடர்ந்து செய்தியாளர் சந்தித்த போது ராமதாஸ் தான் எங்களின் குலதெய்வம் என்றும் ஐயாவுடன் இருக்கும் காரணத்தினால் எங்களை யாரும் பழிவாங்கவோ என்னை நீக்கி உள்ளார்கள், நான் ஐயாவின் தொண்டன், பதவி இல்லாவிட்டாலும் நான் ஐயாவுடன் பயணிப்பேன் என்றும் நீக்கும் அதிகாரம் அவருக்கு இல்லை என்றும் அன்புமணி முதல் கிளை செயலாளர் வரை நியமித்தது அக்கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் தான் என்றும் அவர் ஒருவருக்கு தான் சேர்க்கும் நீக்கவும் அதிகாரம் இருக்கிறது என்றும் நீ தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் பணிகளை பாருங்கள் என டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளதாக கரூர் மாவட்ட செயலாளர் பணியை பார்ப்பேன் என்று மாவட்ட செயலாளர் பி எம் கே பாஸ்கரன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நதீம்.
இருக்குது என்கிட்ட, அதை யாரும் பறிக்க முடியாது. என் உயிர் உள்ள வரை நான் ஐயாவோட சொல்லதான் கேட்பேன். ஐயா பின்னாடி தான் நிற்பேன். ஐயா காட்டுற திசையை நோக்கி தான் பயணிப்பேன். ஐயா சொல்றதுதான் எனக்கு வேத வாக்கு. ஐயா சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இல்ல உங்களுக்கு பதவி இப்ப ஐயா கொடுத்துருக்காங்க.
இங்க இங்க பாமக பாமக
ஐயா இப்ப உங்களுக்கு
என்ன பாமக நிறுவனம்
யாருக்கு யாருக்குமே இல்லை. ஐயாவை தவிர யாருக்குமே இல்லை. ஐயாவை தவிர யாருக்கு நீக்கிற அதிகாரம் இல்லை. நீங்க ஏன் கேக்குறீங்க? யாரு நீக்கிறாங்க கேட்க தெரியாமலா கேக்குறீங்க?
சார், அன்புமணி அன்புமணி ராமதாஸ் இங்க பாருங்க, அன்புமணி ராமதாஸ் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
இல்ல, நீங்க கேளுங்க.
அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களுடைய மாவட்ட செயலாளர் பதவியை வந்து நீக்கியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் தான் வந்து நியமனம் கடிதத்தை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இது நீக்கம் பண்றது எப்படி பாக்குறீங்க? இதை
எனக்கு கொடுக்கல. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் நியமிச்சது மருத்துவர் ஐயா தான். எடுத்ததும் மருத்துவர் ஐயா தான். திரும்ப பதவி கொடுத்ததும் மருத்துவர் ஐயா தான். எங்க சின்னையா அன்புமணியிலிருந்து கிளை செயலாளர் வரைக்கும் அத்தனை பேரையும் நியமிச்சது எங்க தமிழின போராளி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா தான். அவருக்கே அனைத்து அதிகாரமும் உண்டு. அவரு என்னைய எங்க ஐயா வேணா நீக்கல, எங்க ஐயாவே நீக்குனாலும் சரி, நான் கட்சி வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்க சமூக வலைதளத்துல ஒரு வந்து பதிவு போட்டிருக்கீங்க. இது வந்து செயல்
நீக்கம் அதிகாரம்
செயல் தலைவருக்கு அதிகாரம் இருக்கா?
செயல் தலைவருக்கு நீக்கம் அதிகாரம் உண்டான்னு சொல்லியிருக்கீங்க. இது எப்படி சொல்லி
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம் கேட்டிருக்கேன், பதில் தெரிஞ்சுக்கலாம்னு.
அது நீங்க சொல்லலாம்ல அப்படின்னு
இல்ல, எனக்கு சந்தேகம்.
இல்ல, ஊடகம் மூலமா சொல்லலாம்ல.
ஐயா என்ன சொன்னாங்க இது குறித்து?
அது
இல்ல, எனக்கு சந்தேகம் என்ன?
இல்லைங்க, ஐயா பாத்துறீங்க, ஐயா என்ன சொல்லிருக்காங்க?
ஆ?
அன்புமணி செயல் தலைவரா தான் பாக்குறீங்களா?
ஆமா, செயல் தலைவர் தான் ஐயா.
இல்லைங்க, ஐயாவை பாத்துறீங்க.
என்ன இப்ப என்னை மாவட்ட செயலாளர்னா நான் மாவட்ட செயலாளர்.
பதவி ஏத்ததுக்கு ஐயா என்ன சொல்றாங்க?
இதுக்கு இதுக்கு முன்னாடி நான் மாநில அமைப்பு செயலாளர், அதுக்கு முன்னாடி மாநில துணை பொதுச் செயலாளர். நானே இருபது பதவியில இருந்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நான் மாவட்ட செயலாளர் தான். நாளைக்கு எனக்கு கிளை செயலாளர்னு போட்டா நான் கிளை செயலாளர்.
இப்ப ஐயா என்ன சொன்னாங்க? இப்ப நீக்கினதுக்கு அப்புறம் ஐயா பாத்தீங்களா, என்ன சொன்னாங்க?
ஐயாவை பாத்துறீங்க, ஐயா என்ன சொல்லியிருக்காங்க ஐயா?
ஐயா பார்த்துட்டேன். ஐயா சொன்னாங்க, உன்னை நீக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இல்லப்பா அப்படின்னு.
இப்ப நீங்க மாவட்ட செயலாளர் தான் நீடிக்கிறீங்க.
அப்ப தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பதவியில நீடிப்பீங்களா?
ஆமா, நான் மாவட்ட செயலாளர்.